ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று வளர்பிறை அஷ்டமி. இன்றைக்கும் இருக்கின்றது, நாளைக்கும் இருக்கின்றது. இந்த வழிபாட்டு முறையை இன்னைக்கும் நீங்க பண்ணலாம், நாளைக்கும் பண்ணலாம். நேரம் என்ன, கஷ்டங்கள் தீர்வதற்கு ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை வைத்து நம்ம என்ன பரிகாரம் பண்ண போறோம். இதை செய்தாலே உங்களுக்கு பண வரவு ஏற்படும். வீட்டில் இருக்கின்ற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது தீர ஆரம்பிக்கும், செல்வ வளமும் பெருகும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, செய்முறை விளக்கத்தோடு இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே வளர்பிறை நாளன்று செல்வ வளம் பெருகுவதற்கு வழிபாடுகள் செய்வோம். அந்த வகையில தான் இன்றைய தினம் வளர்பிறை அஷ்டமி பிறக்கின்றது. பைரவரை வழிபாடு செய்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். ஒரு மாதத்தில் தேய்பிறை அஷ்டமியும் வரும், வளர்பிறை அஷ்டமியும் வரும். அந்த வகையில நம்ம கால பைரவரை வழிபாடு செய்தோம்னா எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். சிவபெருமானின் ஒரு அம்சமாக விளங்கக்கூடியவர் தான் பைரவர். அதனால வளர்பிறை அஷ்டமி திதி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. காரணம், இன்னைக்கு வியாழக்கிழமையோடு வருகின்றது, குபேர அஷ்டமி அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால நீங்க வழிபாடு செய்வதாக இருந்தால் இன்றைய தினமும் செய்யலாம், நாளைக்கு வெள்ளிக்கிழமையும் செய்யலாம். இந்த நேரத்துல பைரவர் வழிபாடு செய்தா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அது தீரும் அப்படின்றது நம்பிக்கை. அதனாலதான் பைரவர் வழிபாடு செய்யணும். முன்னேற்றத்திற்கு தேவையான எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் நீங்க பைரவர் கிட்ட வைக்கலாம். நல்ல வேலை கிடைப்பதற்கு, நல்ல தொழில் கிடைப்பதற்கு, செய்யும் தொழில்ல லாபம் அதிகமாக கிடைப்பதற்கு, குடும்பம் ஒற்றுமையாக இருப்பதற்கு, சந்தோஷமாக இருப்பதற்கு, பண தேவைக்காக எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் சரி, அது இந்த வளர்பிறை அஷ்டமி தினத்துல பைரவருடைய பாதத்துல வைங்க. பெரும்பாலும் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும் செல்வ வளம் அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் நம்ம வளர்பிறை அஷ்டமியில செய்ய போறோம். வளர்பிறை அன்று நீங்க அஷ்டமி தினத்துல சிவபெருமான் கோவில்ல கால பைரவர் இருப்பாரு. அதாவது அனைத்து sivan கோவில்கள்லயும் பைரவர் சன்னதி இருக்கும். நாய் வாகனத்தோடு பைரவர் நின்று கொண்டிருப்பார், காட்சி அளிப்பார். அந்த கோவிலுக்கே காவலாக இருப்பவர் பைரவர் தான். அதனால அன்றைய தினம் நீங்க பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். சிவப்பு நிற மலர்கள் எடுத்துட்டு போங்க. செம்பருத்தி, செவ்வரளி இதை எடுத்துட்டு போயிட்டு பைரவரை வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி மிகவும் முக்கியமானது, நீங்க புனுகு வாங்கிட்டு போங்க. இந்த புனுகு எல்லா பூஜை கடைகள்லையும் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. புனுகு வாசத்திற்கு பைரவர் ரொம்பவும் ஒரு மயங்கிடுவார் அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான் இந்த புனுகு. இந்த புனுகு டப்பா வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு எலுமிச்சப்பழம் வாங்கிக்கோங்க. இந்த இரண்டையும் வாங்கி பைரவர் சன்னிதானத்துக்கு எடுத்துட்டு போங்க. கூடவே செவ்வரளி பூக்கள், செம்பருத்தி, சிவப்பு நிற பூக்கள் எடுத்துட்டு போகலாம். பைரவருக்கு நீங்க பூக்கள் வாங்கி அந்த மாலையை சாற்றலாம். எலுமிச்சை பழத்தையும் புனுகையும் நீங்க கோவில்ல பைரவருடைய பாதத்துல இந்த இரண்டு பொருட்களையும் பைரவருடைய பாதத்துல வைத்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய பெயர், நட்சத்திரம், கோத்திரம் எல்லாமே செய்து பைரவருக்கு அர்ச்சனை செய்து நீங்க கொடுத்த அந்த புனுகு, எலுமிச்சை பழம் ரெண்டையும் வாங்கிட்டு வாங்க. வீட்டுக்கு வந்து இந்த வழிபாடை நீங்க ராகு கால நேரத்திலையும் செய்யலாம். கோவிலுக்கு போகும் பொழுது பைரவருக்கு 2 தீபம் ஏற்றுங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த புனுகையும் எலுமிச்சை பழத்தையும் வீட்டிற்கு கொண்டு வந்து பூஜை அறையில வைத்து அந்த எலுமிச்சை பழத்தை மட்டும் பைரவராக நீங்க நினைத்து என்ன பண்ணணும்னா உங்களுடைய நிலைவாசல் படியில இதை தவறாமல் வச்சிருங்க. நிலைவாசல் படியில இந்த ஒரு பொருளை நம்ம வைக்கும் பொழுது நமக்கு கண் திருஷ்டிகள் இருக்காது, எதிரிகள் தொல்லைகள் இருக்காது, பணவரவு அதிகமாகும். 48 நாட்களுக்கு இந்த எலுமிச்சை பழம் அப்படியே இருக்கட்டும், ஒரு மண்டலம் அப்படியே இருக்கட்டும், உங்களுடைய வீட்டு நிலைவாசல் படியிலேயே இருக்கட்டும். உங்க வாழ்க்கையில வந்த எல்லா விதமான பணம் சம்பந்தப்பட்ட கஷ்டம், பிரச்சனைகள், வருமானம் சம்பந்தப்பட்ட கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய கடன் தானாகவே வெளியே போயிடும். அஷ்டமி திதி இன்று, அதாவது 6/3/2025 மதியம் 3:28 ஆரம்பித்து இது நாளை மதியம் வெள்ளிக்கிழமை 7/3/2025 மதியம் 1:37 வரைக்கும் இருக்கு. இந்த வளர்பிறை அஷ்டமி திதி நேரம் இதுதான். இந்த நேரத்துல நீங்க தீபம் ஏற்றலாம். இன்று மாலை குபேர அஷ்டமி தினத்திலையும் நீங்க தீபம் ஏற்றலாம். இந்த வழிபாட்டு முறையை பண்ணலாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமையும் இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் செய்யலாம். வீட்டிற்குள்ள வருமானம் வந்தபடி இருக்கும். இந்த எலுமிச்சை பழம் முடிச்ச நீங்க கட்டும் பொழுது பைரவர் எங்கள் வீட்டுக்கு காவல் தெய்வமாக இருக்கணும்னு சொல்லிக்கிட்டே நீங்க கட்டுங்க. 48 நாட்கள் கழித்து முடிச்ச கட்டிட்டு ஓடுற நீர்ல நீங்க விட்டுடலாம். ஒதுக்குப்புறமாக கால்படாத இடத்துல நீங்க போட்டுடலாம். வீட்டிற்கு செல்வ வளத்தை இது அதிகரித்து கொடுக்கும். பைரவரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் கால பைரவாய போற்றி, ஓம் கால பைரவாய நமக, ஓம் சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக, இப்படி நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை வைத்துட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பைரவர் துணை இருப்பார். அதே மாதிரி கோவில்ல நீங்க நெய்வேத்தியமாக பிரசாதமாக எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் இது செய்து தரலாம். இப்படி நீங்க செய்து அன்னதானம் கொடுக்கும் பொழுது, முக்கியமா பிரசாதமாக பைரவருக்கு படைக்கும் பொழுது உங்களுடைய கடன் தொல்லைகள் காணாமல் போகும்.
அனைவரும் தவறாமல் இந்த எலுமிச்சப்பழ வழிபாட்டை பண்ணுங்க. இந்த வளர்பிறை அஷ்டமி நாள்ல அந்த எலுமிச்சப்பழம் 48 நாட்கள் கழித்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. வீட்டிற்கு வெளியே தூரம் எங்கேயாவது போட்டுடுங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில செல்வ வளத்துல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. இதன் மூலமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. ஓம் கால பைரவாய நமக. அனைவரும் கமெண்ட்ல தவறாமல் இந்த ஒரு நாமத்தை டைப் பண்ணுங்க. உங்களுக்கு பைரவருடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாம பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.